காலை உணவு ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டு காலை உணவு திட்டம் நம்முடைய அரசு வந்து கொண்டு வந்திருக்கு. பல்வேறு நெருக்கடிகளுக்கு இடையில, பல்வேறு பொருளாதார நெருக்கடிக்கு இடையில காலை உணவு திட்டம் இங்க கொண்டு வந்தாங்க. எதுக்கு? காலை உணவு ரொம்ப ரொம்ப முக்கியமானது. காலையில அதுவும் புரதங்கள் அதிகமான உணவு நம்ம எடுத்துக்கொள்ளணும். காலையில என்ன சாப்பிடுவீங்கன்னா சார் இட்லி, வடை, சாம்பார், மசால் வடை அதெல்லாம் வேணாம். இல்ல இல்ல நாங்க பூரி கிழங்கு அதெல்லாம் வேண்டாம். காலை உணவுங்கிறது புரதச்சத்து அதிகமுள்ள உணவா இருக்கணும். நல்ல இவ்வளவான கொண்டக்கடலை, இந்த சிகப்பு கொண்டக்கடலை, வெள்ளை கொண்டக்கடலை, சர்க்கரை வியாதிக்காரர்கள் இருந்தா கண்டிப்பா இருபது சதவீதம் இங்க இருக்கக்கூடிய நானூறு பேர்ல உறுதியா நூத்தி ஐம்பது பேர் டயபெட்டிக்னு எனக்கு உறுதியா தெரியும். அப்படி இருக்க அவங்களுக்கு காலையில நல்ல ஒரு அந்த வெள்ளையோ சிகப்போ கொண்டக்கடலை, ராத்திரி படுக்க போகும்போது தண்ணி ஊத்தி வச்சுட்டு காலையில இந்த இட்லி கொப்பரையில வச்சு வேக வச்சு அது மேல கொஞ்சம் போல மஞ்சத்தூளோ மிளகு தூளோ போட்டு சாப்பிடலாம். இருக்கிறதுலயே கிளைசிமிக் இண்டெக்ஸ் குறைவாக இருக்கக்கூடிய சுண்டல் அந்த சிவப்பு கொண்டக்கடலை. அதிக அளவு புரதம் உள்ளது. மிக அதிக அளவு உள்ள தாவர புரதம் இருக்கக்கூடிய இன்னொரு பொருள் சோயா. அதை ஒரு சுண்டலாகவோ ஏதோ காலையில அந்த சுண்டல், அப்புறம் நல்ல காய்கறி துண்டு, என்ன காய்கறிகள் வீட்டுல இருக்கோ அந்த காய்கறி துண்டு, ஒரு பெரிய கப்புல சூப்பு, நல்ல புரதம் வேற, எனக்கு காய்கறி வேண்டாம் எனக்கு புரதம் வேற வேண்டாம், நல்ல ரெண்டு துண்டு, ரெண்டு முட்டை, வேக வைத்த முட்டை, இல்லைன்னா ஒரு ஆம்லெட்டு, நிலக்கடலை, பாதாம் பருப்பு, எது முடியுமோ இப்படியான ஒரு உணவு காலையில இருக்கணும். சார் இதெல்லாம் பிஃபோர் ஃபுட்டா ஆஃப்டர் ஃபுட்டான்னு கேட்கக்கூடாது. ஏன்னா பல பேர் இதெல்லாம் சொன்னதுக்கு அப்புறம் நடுவுல இட்லியை காணாம முருகலா தோசையும் கட்டி சட்னியும் கொஞ்சம் மொளாப்படியும் இருந்தா தானே முடியும்னு நினைப்பாங்க. நம்ம அப்படி போய் இருந்த காலம்லாம் வேண்டாம். இனிமேல் நம்முடைய உணவு இப்படியான திட்டத்துல இருக்கட்டும். அதுவும் குழந்தைகள் இருக்காங்க நம்ம வீட்டுல, வளர்ந்து வரக்கூடிய குழந்தைகள் இருக்காங்கன்னா நல்ல சிறுதானியங்கள்ல அதுல வந்து இட்லியோ தோசையோ கொடுங்க. சிகப்பரிசியில கருப்பு அரிசியில உங்களுடைய இட்லி இருக்கணும். இட்லி வெள்ளை வெள்ளையர்னு இருக்கணுங்கிற காலம்லாம் தூக்கி எரிஞ்சிருங்க. பல பேர் சொல்லுவாங்க, சார் எங்க வீட்டுல மல்லிகைப்பூ மாதிரி இருக்கணும். அப்ப தலையில வச்சுக்கோ இட்லிய. எதுக்கு மல்லிகைப்பூ மாதிரி இட்லி வேண்டாம். நம்முடைய இட்லி நல்ல சிகப்பு நிறத்துல இல்ல கருப்பு நிறத்துல இருக்கட்டும். நான் ஒரு வீட்டுக்கு போயிருக்கேன், நண்பருடைய ஒருத்தர் வீட்டுக்கு. அங்க போயிருந்து பேசிட்டு இருக்கும்போது ஒரு அம்மா அந்த பக்கம் வந்தாங்க. அவங்க என்னைய முகத்தடி பார்த்தோன்னே எங்கேயோ பார்த்திருக்கோமே இவரை அப்படின்ட்டு கொஞ்ச நேரம் இப்படி இப்படி வந்து டக்குன்னு சார் நீங்க தானே அந்த டிவில எல்லாம் அந்த யூடியூப்ல எல்லாம் அப்படின்னு சொல்லி கேட்டேன். ஆமாம்மா நான் தான். உடனே அவங்களுக்கு ரொம்ப சந்தோஷம், ரொம்ப மகிழ்ந்து ஹே அப்படின்னா பக்கத்துல அவன் பையன் நின்றுட்டு இருந்தான். அவன் பையன் ஒரு பத்து வயசு பையன், அவன் ஏதோ போன்ல அப்படியே நோண்டிட்டு இருந்தான். அவன் அப்படியே தட்டி தட்டி எடுத்து டேய் இதான் சார்ரா, டேய் சார்ரா அப்படின்னாங்க. அவன் என்னை பார்த்துட்டு எவனோ ஒருத்தன் யாருன்னு தெரியல அப்படின்னு அவன் திரும்ப நோண்டிக்கிட்டே இருந்தான். ஏன்னா அவன் உலகத்துல நான் கிடையாது. அப்புறம் திரும்ப அந்த அம்மா தட்டிட்டே நம்ம வீட்டுல இந்த கம்பஞ்சோறு கேழ்வரகு ரொட்டி இதெல்லாம் நான் பண்ணுவேன்ல அப்படின்னு சொன்ன உடனே அவன் என்னை இப்படி ஒரு பார்வை பார்த்தான். ஏதோ ஒரு சம்பவம் நடக்க போகுது அப்படின்னு நானும் தயாரா இருந்தேன் மிடுக்கா. அவன் நீங்க தான் எங்க வீட்டுல இந்த அழுக்கு இட்லி அழுக்கு தோசை இப்படி ஆக்குனதே நீங்க தானே அப்படி. நான் ஒழுங்கா எங்க அம்மா வெள்ளை வெள்ளையன்னு இட்லி சுட்டுட்டு இருந்துச்சு, எல்லாத்தையும் கெடுத்துட்டீங்களா?
வேதனையாக இருந்துச்சு. முதல் வேதனை ஏன் தெரியுமா? கருப்பு என்றால் அழுக்கு என்று இந்த சமூகம் அவனுக்கு கற்றுக் கொடுத்திருக்கிறது. வேதனைப்பட வேண்டிய விஷயம் நண்பர்களே, கருப்பு தான் சிறப்பு. எந்த பொருள் கருப்பாக இருக்கிறதோ, எந்த பொருள்ல வந்து கருநீல நிறம் இருக்கிறதோ அதுல முழுக்க முழுக்க மருத்துவ குணங்கள் இருக்கும். நம்முடைய தோல்ல நிறைய கருப்பு இருந்தாலே எதிர்ப்பாற்றல் மிகச் சிறப்பாக இருக்கிறது என்று அர்த்தம். ஆனா அதெல்லாம் விட்டு எல்லாத்தையும் வெள்ளையா இருக்கணும், வெள்ளையா இருக்கணும் பொய் சொல்ல மாட்டான்லாம் பாடம் எடுக்கானுங்க. வேதனையா இருக்கு. நாம் சில விஷயங்கள் சமூகத்தோடு பிணைந்து பிணைந்து இப்படியான சிக்கல்களை உருவாக்குறது. நம்முடைய காலை உணவுல இனிமேல் கருப்பு இட்லி இருக்கட்டும், உங்க வீட்டுல சிவப்பு கலர்ல தோசை சுட்டு சாப்பிடுங்க, பழுப்பு நிறத்துல சோறு இருக்கட்டும், அதுதான் உடலுக்கு சிறப்பானது. பிரவுன் ரைஸா இருந்ததுன்னா அந்த சோற்றினுடைய மேல இருக்கக்கூடிய உமியில் இருக்கக்கூடிய சத்தும் தவிட்டில் இருக்கக்கூடிய சத்தும் ஓரளவேனும், முழுசா அதுக்காக நெல்ல போட்டு அவிக்க முடியாது. ஆனா முழுசா பட்டை தீட்டி பாலிஷ் போட்டு செய்யாம சற்று அந்த உமியினுடைய தன்மை இருந்ததுன்னா அதுல நார்பொருட்கள் இருக்கும், விட்டமின் பி சிக்ஸ் அதுல நிறைய இருக்கும், இதெல்லாம் சேர்த்து இருக்கும். ஏன் திரும்ப திரும்ப கருப்பு கவுனியை சொல்றோம்? அவர் சொன்னாரு, அந்த ஒக்கினோவா, அந்த ஒக்கினோவா கடற்கரையில அவங்க சாப்பிடுற அந்த கருநீல நிற சக்கரவள்ளி கிழங்கு இருக்கு இல்லையா, அந்த பர்பிள் கலர் ஸ்வீட் பொட்டேட்டோ, அதை பார்த்த உடனே நானும் தான் தொலைக்காட்சியில பார்த்த உடனே நான் திருவனந்தபுரத்துல centre for tuber crop research centre இருக்கு, அங்க ஒரு நண்பர் இருக்காரு, அவருக்கு போன் பண்ணி கேட்டேன், சார் இந்த கிழங்குகள் எல்லாம் வந்து கருநீலத்துல இருக்க சிவப்பு கிழங்கு வந்திருக்காம இதுல ஏதாவது ஆராய்ச்சி நடந்திருக்கா அப்படின்னு உடனே அவர் சொன்னார், சார் நீங்க பேசிட்டு இருக்கீங்களே கருப்பு கவுனி, அதுல இருக்கக்கூடிய அதே ஆந்தோசைனன்ஸ் தான் அதுல நிறைய இருக்கிறது, அதனால்தான் அவர்கள் கொண்டாடுகிறார்கள், எனக்கு அவ்வளவு திருப்தி. ஆஹா பரவாயில்ல. அப்ப ஆந்தோசைனின்ஸ் அவ்வளவு முக்கியமானது. நான் உடனே கேட்டேன், அப்ப நம்ம ஊர்ல அந்த சக்கரவள்ளி கிழங்குலாம் வந்துருமா அப்படின்னா, சார் இந்தியாவில் இருக்கக்கூடிய பேர் சொல்லக்கூடாது, மிகப்பெரிய நிறுவனம், அதில் சிப்ஸ் தயாரிக்க போகிறார்கள் என்றான். நம்ம ஆளுங்க எந்த நல்ல பொருள் கொடுத்தாலும் ஒண்ணு பஜ்ஜி போட்டுருவான், இல்லைன்னா சிப்ஸ் போட்டுருவான். அது சிப்ஸ் போட்டா பஜ்ஜி போட்டா அது விளங்காது. அந்த சக்கரவள்ளி கிழங்கு வேக வச்சு சாப்பிட்டாதான் அந்த கிளைசமிக் இண்டெக்ஸ் குறையும் என்று அறிவியல் சொல்கிறது. அப்ப அப்படியான கருமை நிறம் உள்ள கருநீலம் உள்ள உணவை நம்ம எடுத்துக்கொள்ளணும். மதிய உணவு எடுத்துக்கிறோமா? மதிய உணவுல நல்ல ரெயின்போ கலர்ல காய்கறிகள் இருக்கணும். நல்ல சிகப்பு கலர்ல கேரட் இருக்கட்டும், பீட்ரூட் இருக்கணும், பீட்ரூட் துண்டு வச்சுக்கோ, பச்சை நிறத்துல நிறைய ஒரு கைப்பிடி நிறைய கீரை இருக்கட்டும், என்னென்ன நிறங்கள்ல நல்ல வெள்ளரிக்காய் துண்டு, எந்தெந்த காய்கறிகள், இல்ல புலால் சாப்பிடுறோமா நல்ல மீன் துண்டு, கோழி துண்டு அவ்வளவு இருக்கணும். சோறு கொஞ்சமா இருக்கணும். சோறை மலை மாதிரி குமிச்சு கொஞ்சோல தொட்டு சாப்பிடுற பழக்கம் தயவு செய்து நம்ம வேண்டாம். சோறு வந்து இப்ப நிறைய பேர் இல்ல சார் நான்லாம் வெஜிடேரியன் அப்படிம்பாங்க. சரி, வெஜிடேரியன்னா எப்படி சாப்பிடுவீங்க அப்படின்னா சோறு அப்படி குமிச்சிருப்பான். அவனுக்கு பேர் வெஜிடேரியன் இல்ல, சோற்றேரியன். சோறை குமிச்சு சாப்பிட்டு பிரயோஜனம் கிடையாது. கொஞ்சமா சோறு வைத்து காய்கறிகளை நிறைய வச்சுக்கோ, புலால் நிறைய வைத்துக்கோ. அந்த கொஞ்சமா வைக்கக்கூடிய சோறும் கருப்பு நிறத்திலேயோ பழுப்பு நிறத்திலேயோ சிகப்பு நிறத்திலேயோ இருக்கட்டும். அப்படி நாம வந்து அரிசி சாப்பிட்டு பழகணும். இல்ல சார் எனக்கெல்லாம் சுகர்லாம் கிடையாது சார், பிபி எல்லாம் கிடையாது, நீங்க என்ன இப்படி சொல்லிட்டு இருக்கீங்க? இருக்கு இல்ல. இனிமேல் வந்து என்ன சொல்றார்கள் என்றால் லோ கிளைசிமிக் உணவு மட்டும்தான் சர்க்கரை புற்றுநோய்களை தடுப்பதற்கு மிக மிக முக்கியமானதுன்னு சொல்றாங்க. அப்ப லோ கிளைசிமிக் உணவை நம்ம தான் தேடணும். இந்த சிறுதானியங்கள் நிறைய கேழ்வரகை தவிர மற்ற அத்தனை சிறுதானியங்களும் லோ கிளைசிமிக்கா உள்ளது.
அப்ப சோறை அந்த மாதிரி எடுத்துக்கொள்வதை வைத்துக்கொள்ளணும். இரவு உணவு ரொம்ப முக்கியமானது. இரவு உணவு வந்து எப்பொழுதுமே நம்முடைய உணவு எளிய உணவாக சீக்கிரமாக சாப்பிடணும். ஒரு ஏழரை மணி ஏழு மணிக்கு முன்னாடி இரவு உணவை எடுத்துக்கொள்ளணும். அந்த உணவு சர்க்கரை வியாதி இருக்கு, எடை குறைவாக இருக்கும் அப்படின்னா நல்ல கோதுமை ரவை கிச்சடி, இல்ல கோதுமை ரவையில உப்புமா, இல்ல என்றால் சிறுதானியத்துல உப்புமா, அது மாதிரி இரவு இருக்கணும். நம்ம பல பேர் பண்ற தப்பு, இந்த கல்யாண வீட்டுல எல்லாத்துலயும் ராத்திரி தான் பேயா போய் கூட்டம் நிக்குது. அதனால இப்ப நாலாயிரம் பேர் ஐயாயிரம் பேர் சாப்பிடுற இரவு உணவுல நாங்க அறுபது வெரைட்டி வச்சிருக்கோம்னு மத்தியானத்துல இருந்து சாப்பிடாம கிடந்து ராத்திரில ஒரு வேட்டு வெட்டுறாங்க அவ்வளவு. அப்படி இரவு உணவை விருந்தாக, இரவு உணவு விருந்தாக இருக்கணும். முதல்ல இன்னொரு விஷயம் தெரிந்து கொள்ளணும். விருந்தும் மருந்தும் மூணு நாள் சொல்லியிருக்கான். நம்ம பிரச்சனை என்னன்னா, நம்ம தினம் தினம் விருந்து சாப்பிடுகிறோம். நல்லா யோசிச்சு பாருங்க. காலையில என்ன செய்யணும், நேற்று ராத்திரில இருந்தே பிளான் போடுறான். ராத்திரி என்ன செய்யறான்னு காலையில போகும்போது கேட்டு போறேன். எனக்கு நல்லா ஞாபகம் இருக்கு, சிறுபிள்ளையாக இருக்கும்போது இரவு உணவு அப்படின்னா மத்தியானத்தோட மீதி தான் இரவு உணவு. எங்க அம்மா சொல்லுவாங்க, மத்தியானம் சோறு வச்சிருக்கேன், அது கொஞ்சம் மீதி இருக்கும், என்னைக்காவது கொஞ்சம் சளி இருக்கு காய்ச்சல் இருக்குன்னு சொன்னா கொஞ்சம் ரசம் வச்சு கொடுப்பாங்க ராத்திரில. அதிகபட்ச மிக மிக அதிகமா யோசிச்சு பார்த்தா சூடா ரசம் கிடைச்சிருக்கும், அவ்வளவுதான். மத்தியானத்தினுடைய மீதி தான் இரவு உணவு. ஆனா இன்னைக்கு பல பேர் ஆப் எடுத்து ராத்திரி வந்து சவர்மா வாங்கட்டா, பெரியம்மா சின்னம்மா தெரியாது, ஆனா சவர்மா தெரியும் உனக்கு, அதை வாங்கட்டா, பரோட்டா திங்கவா, பீஸா வாங்கவா, பர்கர் வாங்கவா, இதங்க என்ன இரவுல சாப்பிட்டுட்டு இருக்காங்க. எல்லா வேளை உணவையும் விருந்தாக ஆக்கி கொண்டிருக்கிறது வணிகம். ஏன் இதை சாப்பிடுற, நீ இதை சாப்பிட, இவ்வளவு சீப்பா கிடைக்கும், இந்த வீட்டு வாசல்ல வாயிலே வேணாலும் வந்து வைக்கிற ஒரு புது ஆப் இருக்கு, அது வாங்கி கொண்டு வரேன்னு சொல்லி கொடுக்குறான். அதற்குள் போய் சிக்கிறோம். தயவு செய்து அப்படி இருக்கக்கூடாது. எளிய உணவாக இரவு உணவு எளிதாக இருக்கட்டும். என்னைக்கோ ஒரு நாள் விருந்து, ஒரு வருஷத்துக்கு ரெண்டு நாள். மா எனக்கு நல்லா ஞாபகம் இருக்கு, விருந்து அப்படின்னா மாமா கல்யாணம் ஆகி வந்தாருன்னா புது கல்யாணம் ஆன வரவங்களுக்கு விருந்து வைப்பாங்க. இல்ல எங்கேயாவது வீடுகளுக்கு தாத்தா பாட்டி வீட்டுக்கு போனா அன்னைக்கு ஒரு நாள் விருந்து, வருஷத்துக்கு ரெண்டு தடவை கிடைக்கும். ஏன் தினம் தினம் விருந்து? விருந்து உணவுகள் தினசரி நமக்கு வேண்டாம் நண்பர்களே. இப்படியான ஒரு உணவு திட்டத்தை வைத்துக் கொள்வதோடு அது மட்டும் போதுமா? கிடையாது. அதோடு சேர்ந்து நாம் சாப்பிடக்கூடிய உணவு ஓரளவுக்கேனும் முழுமையாக நச்சு கலப்பில்லாத இயற்கை வேளாண்மையை ஊக்குவிக்கக்கூடிய உணவுகளா நம்ம இருக்கணும். நம்ம சாப்பிடுற ஒரு ஒரு உணவும் இதுல நச்சு இருக்கா, இதுல ஏதாவது ரசாயன கலப்பு இல்லாமல் இருக்கிறதா என்று தேடி தேடி பார்க்கணும். பல பேர் கேள்வி கேட்பாங்க, இதெல்லாம் எல்லாத்துக்கும் சாத்தியமா, எல்லாருக்கும் கல்டிவேட் பண்ண முடியுமா? முடியும். நம்ம எல்லாரும் தேட ஆரம்பித்தோம் என்றால், நான் இதைத்தான் சாப்பிடுவேன் இப்படிதான் அப்படின்னா அத்தனை பேரும் தேட ஆரம்பிச்சா அது நல்லா குறையும். ஒரு சிலர் சொல்லுவாங்க, சார் நீங்க பாட்டு சொல்றீங்க கவுனி அரிசி இருநூத்தி ஐம்பது ரூபாய்க்கு விற்கிறாங்க சார், வரகரிசிலாம் நூத்தி இருபது ரூபாய் ஆயிடுச்சு. முதல் நாள் விடாமுயற்சி எத்தனை ரூபா கொடுத்துற பணம் பார்த்தா நூத்தி எழுபத்தஞ்சு ரூபா கொடுத்து போய் ஒரு சினிமாவை பார்க்கிறான். நூறு ரூபாய் ஒரு கிலோ அந்த விவசாயிக்கு கொடுப்பதற்கு என்ன வலி?
அது குறைவாக கிடைக்கும் போது சற்று கூடுதலாக கிடைக்கும். அந்த பணத்தை வைத்து என்னவா எங்கேயா போயிட்டாங்களா, மாடி கட்டிட்டாரா அவரு? அவ்வளவு வேதனையோடு தான் இன்றைக்கும் விவசாயிகள் இருந்து கொண்டிருக்கிறார்கள். அந்த ஏற்றத்தாழ்வு இருக்கிற வரைக்கும் சற்று விலை உயர்வு இருக்கத்தான் செய்யும். ஆனால் தேடி தேடி இயற்கையில் விளைந்த விஷயத்தை நாம் தேடித்தான் வாங்கணும். ஏன்னா நம்ம ஏன் திரும்ப திரும்ப சொல்றோம் அப்படின்னா, களைக்கொல்லி களைக்கொல்லின்னு எல்லா இடத்துலையும் வித்துட்டு இருக்கிறான். கிளைபோசேட் அந்த கெமிக்கலுக்கு பேரு. அந்த களைக்கொல்லி நேரடியாக புற்றுநோயை உருவாக்கக்கூடிய காரணிகள்ல குரூப் டூ காரணி, பாசிபிள் ப்ராபபிள் கார்சினோஜன் ப்ரூவ் பண்ணி யூரோப் முழுக்க தடை பண்ணி விட்டார்கள். அவனுக்கு வந்தா ரத்தம், நமக்கு வந்தா தக்காளி சட்னியா? நம்ம ஊர்ல கள்ளக்குறிச்சியை சுத்தி சுத்தி கேளுங்க, எல்லா இடத்துலயும் அந்த ரவுண்ட் அப் அப்படின்னு ஒண்ணு போடாம இருக்க மாட்டாங்க எல்லா விவசாயியும். அந்த களைக்கொல்லி நேரடியாக புற்றை உருவாக்குறது என்று சொல்றான். நமக்கு எதுக்கு அது? அப்போ களைக்கொல்லி இல்லாத, அந்த நச்சு ரசாயனங்கள் இல்லாத விஷயங்களை நாம் தான் நண்பர்களை தேடி தேடி நாம் எடுத்து நம்முடைய அன்றாட உணவில் கொண்டு வர வேண்டும். அப்படி சாப்பிடுறது மூலமா கிடைக்கக்கூடிய விஷயம் நாம நல்லா இருக்கிறது மட்டும் இல்ல, நாம நல்லா இருக்கிறது மட்டும் இல்ல, இந்த மண்புழு நலமாக இருக்கும், இந்த கீழே இருக்கக்கூடிய பாக்டீரியாக்கள் நலமாக இருக்கும். இவை ரெண்டும் நலமாக இருந்தால், அவர் சொன்னார் பிரிட்டோ பேசும்போது, இன்னும் பதினேழு லட்சம் வைரஸ்கள் இருக்கின்றன என்று. இந்த வைரஸ் எல்லாம் திரும்ப வந்து நம்மை தாக்குவதற்கான காரணம் மறுபடி மறுபடி ரசாயனங்களை நாம் கீழே மண்ணிலையும் காற்றிலையும் கடலிலும் கொட்டுவதால் தான்.